பார்வையாளர்கள் அனைவரையும் Irai Bhakthi Tv சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இதுவரை யாரும் தெரிந்திடாத கருட புராணம் சொல்லும் உண்மைகள், மர்மங்கள் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய பதிவுகளை பார்க்க இந்த வீடியோவுல டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு கோடி உத்தமர்களுக்கு கன்னிகாதானம் செய்வதாலும் நூறு முறைகள் சோடச மகாதானம் செய்வதாலும் கயாசிரார்த்தம் செய்வதாலும் ஒருவன் பெறுகின்ற புண்ணியங்கள் அனைத்தும் இந்த புராணத்தை படிக்க வைத்துக் கேட்டாலும் படித்தாலும் உண்டாகும். பாவங்களும் மறுபிறவியும். கருடன் ஸ்ரீ வசுதேவனைத் தொழுது கீழ்க்கண்டவாறு கேட்டான். பிரபுவே, ஒருவன் சொர்க்கத்தில் பலவாறு இன்புற்று இருப்பதும் பூலோகத்தில் செல்வமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் பெற்று வாழ்வதும் அவன் செய்த புண்ணியங்களின் பலன்களால் ஏற்படுகிறது. இது உண்மை, மிக மிக உண்மை. தர்மமே வெல்லும், ஒருபோதும் அதர்மம் வெல்லாது. உண்மையே வெல்லும், பொய் ஒருபோதும் வெல்லாது. விஷ்ணுவே வெற்றி பெறுவார். அசுரர்கள் ஒருபோதும் வெல்வதில்லை. இதை நான் நன்றாகவே அறிந்துணர்ந்து கொண்டேன். இருப்பினும் பூலோகத்தில் என்னென்ன பாவங்களைச் செய்தவன் என்னென்ன பிறவிகளை அடைந்து அதன் பலனை அனுபவிக்கிறான், நரகவாசம் அனுபவிக்க வேண்டிய பாவிகள் யார் யார் என்பது பற்றி எனக்கு விளக்கிக் கூறியருள வேண்டும். பரந்தாமன் தன் சிரேஷ்ட பக்தனாகிய கருடனை நோக்கிக் கூறியருளினார். காசிப முனிவரின் மகனே, பூலோகத்தில் இவன் இன்ன பாவத்தைச் செய்தவன் என்பதை நன்றாக அறிந்து கொள்ள முடியும். குருவானவர் தன் சீடனுக்கு வழிகாட்டுகிறார். இருப்பினும் அவன் குருவின் போதனைகளை மீறி தவறுகளைச் செய்யும் தீயவனாக இருந்தால் அவனை அரசன் தண்டித்தே தீருவான். பிறர் அறிய பாவம் செய்தாலும் யாரும் அறியாதபடி ரகசியமாக பாவம் செய்தாலும் யமன் அவனை தண்டித்தே தீருவான். பாவம் செய்தவன் தன் பாவ நிவர்த்தியின் பொருட்டு பிராயச்சித்தம் எதுவும் செய்து கொள்ளாமல் மரித்துவிட்டால் அவன் யமலோகத்தில் நெடுங்காலம் நரகவாசம் செய்து புழு, பூச்சி, நாய், நரி முதலிய இழிவான பிறவிகளை அடைந்து பிறகு மீண்டும் மானிடப் பிறவியை அடைவான். பூர்வ ஜென்மத்தில் அவன் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செய்த பாவத்தை யாவரும் அறியத்தக்க வகையில் தோற்ற அடையாளங்களுடன் மறுபிறவியில் காணப்படுவான். திக்குவாய் கொண்டவனையும் வார்த்தைகளைக் கோர்வையாகப் பேச இயலாதபடி நெஞ்சடைப்பு உடையவனைக் கண்டால் அவன் பூர்வ ஜென்மத்தில் பொய் சொல்லி நரகவாசம் செய்தவன் என்பதை அறிந்து கொள்ளலாம். பூர்வ ஜென்மத்தில் பிராமணன் உள்ளிட்ட நல்லவர்களைக் கொலை செய்தவன் குஷ்டரோகியாகப் பிறக்கிறான். கை கால் நகங்கள் அழுகி குறை அங்கங்களுடன் திரிகிறான். பிறரது வீடுகளுக்குத் தீ வைத்தவனும் குஷ்டரோகியாகவே பிறக்கிறான்.
மது கள் அருந்தி கலகம் விளைவித்தவன் புழுக்கள் அரித்த பற்களைக் கொண்டவனாகப் பிறக்கிறான். புழுக்கள் நெளியும் அருவருப்பான இடத்தில் தொழில் செய்பவன் பூர்வ ஜென்மத்தில் தங்கத்தைத் திருடியவன் என்பதை அறிந்து கொள்ளலாம். தங்கத்தைத் திருடியவன் முதலையாகவும் பிறப்பான். பூர்வ ஜென்மத்தில் தன் குருவுக்குத் துரோகம் செய்து குருவின் மனைவியை பலாத்காரமாகவோ மயக்கியோ சல்லாபம் செய்தவனும் தீயவர்களுக்குத் துணை வந்து துணை போனவனும் குரூர தேகத்தைக் கொண்டவனாகப் பிறக்கிறான். மனைவியை விட்டுவிட்டு பரத்தையரோடு இன்பம் அனுபவித்தவன் சண்டாளனாகப் பிறக்கிறான். அழையாத இடத்திற்குச் சென்று அங்குள்ளோரின் தர்ம சங்கடமான சூழ்நிலையை உணராமல் உணவு உண்டு வந்தவன் காக்கையாகப் பிறக்கிறான். ஸ்நானமும் சந்தியாவந்தனமும் தேவதா ஆராதனையும் செய்யாமல் புசித்தவனும் காக்கையின் பிறவியை அடைவான். தீயவனுக்காக யாகம் செய்யும் பிராமணன் ஏதேனும் ஒரு கிராமத்தில் சுற்றித் திரியும் பன்றியாகப் பிறப்பான். ஒரு கிராமத்திற்கு பல புரோகிதர்கள் இருந்து அவர்களில் ஒரு புரோகிதன் பாவம் செய்வானாகில் அந்த பாவம் அக்கிராமத்திலுள்ள புரோகிதர்கள் அனைவரையுமே சேரும். ஒரு கிராமத்திற்கு ஒரு புரோகிதன் மட்டுமே இருந்தால் அனைத்துப் பாவங்களும் அவனையே சேரும். அவன் கழுதையாகப் பிறப்பான். ஏழைகளுக்கும் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கும் எதையும் கொடுக்காமல் அவர்களைத் துரத்தி அடிப்பவன் மறுபிறவியில் தரித்திரனாகப் பிறப்பான். உணவை வெட்ட வெளியில் உண்ணுதல் கூடாது. வீடு அல்லது பந்தல் முதலிய இடங்களில் உணவை அருந்தாமல் வெட்ட வெளியில் உணவை அருந்தியவன் மனித நடமாட்டமில்லாத காட்டில் குரங்காகப் பிறப்பான். பிறரை அச்சுறுத்தும் வண்ணம் பேசி அவர்களிடம் பொருளைப் பறித்து வாழ்க்கை நடத்தியவன் மறுபிறவியில் பூனை பிறவியை அடைவான். யாகத்தீயை அவமதித்து எட்டி உதைத்தவனும் பூனையாகவே பிறப்பான். செடி பயிர்களைத் தீ வைத்துக் கொளுத்தியவன் மின்மினிப் பூச்சியாகப் பிறவியெடுப்பான். தகுதியற்றவனுக்குக் கல்வி கற்பித்தவன் காளையாகப் பிறப்பான். பிராமணருக்குக் கெட்டுப்போன உணவினை உண்ணக் கொடுத்தவன் கூனனாகப் பிறப்பான். பிற ஜாதிப் பெண்களோடு கூடியவன் வண்டி இழுக்கும் மாடாகப் பிறப்பான். வேதம் ஓதி யாகம் வளர்ப்பவனுக்கு பழைய சோற்றைக் கொடுத்தவன் கருங்குரங்காகப் பிறப்பான். தனக்குக் கெடுதல் செய்யாதவனை விரோதித்து அவனுக்குக் கெடுதல் செய்தவன் குருடனாகப் பிறப்பான். புத்தகங்களைத் திருடியவன் உலகில் பிறந்தபின் கண் பார்வையை இழப்பான்.
பசியோடு சோறு கேட்டவனுக்கு அன்னம் கொடாதவன் குழந்தை பாக்கியமில்லாமல் போவான். விருப்பமில்லாமல் அளிக்கப்படும் உணவை உண்டவன், பிராமணக் குடும்பத்தை நசிக்கச் செய்தவன் தான் பெறுகின்ற பிள்ளைகளையெல்லாம் இழப்பான். பிறரது ஆடைகளைத் திருடி மானம் காக்க வழியில்லாமல் செய்தவன் உடும்பு ஜென்மத்தை அடைவான். பிறருக்கு விஷம் கொடுத்துக் கொன்றவன் பாம்பாகப் பிறப்பான். தானியங்களைத் திருடியவன் எலியாகப் பிறப்பான். குடி தண்ணீரைத் திருடி பிறரை தாகத்தில் தவிக்க விட்டவன் மறுபிறவியில் தண்ணீரே அருந்தாத காடையாகப் பிறப்பான். சந்நியாச ஆசிரம் பெற்றவனுடைய மனைவியை கூடி இன்பம் அனுபவித்தவன் பிசாசாக மாறுவான். பிற ஸ்திரீகளைக் கூடியவன் சிறுவயதில் இறப்பான். ஓணானின் ஜென்மத்தை அடைவான். சிறுமிகளை வன்மையாகப் புணர்ந்தவன் இழிந்த பாம்பாகப் பிறப்பான். குளம் வெட்டிக் கிணறு எடுத்து அவற்றை மக்கள் பயன்படுத்த இயலாதபடி தூர்த்தவன் மீன் ஜென்மம் அடைவான். பெண்களை ஏமாற்றியவன் ஆந்தையாகப் பிறப்பான். தடை செய்யப்பட்ட விலக்கப்பட்ட பொருள்களை விற்பவன் மாறுகண்ணோடு பிறப்பான். பிறரைக் குற்றம் சாட்டி தான் தப்பித்துக் கொண்டவன் குறைபாடுள்ள கருப்பையோடு பெண்ணாகப் பிறப்பாள். தீட்டுள்ள வீட்டில் உணவு சாப்பிட்டவன், ஏகோதிஷ்டம் சாப்பிட்டவன் நாயின் ஜென்மத்தை அடைவான். தானம் செய்வதாக வாக்களித்து பின் தானம் தராமல் பிராமணனை ஏமாற்றியவன் குள்ளநரியின் பிறவியை அடைவான். பாம்பினைக் கொன்றவன் காட்டுப்பன்றியாகப் பிறப்பான். வேதம் ஓதும் அந்தணருக்குத் தோஷம் கற்பித்தவன் ஆமையின் ஜென்மத்தை அடைவான். அழுகிய பழங்களை விற்றவன் வறியவனாகப் பிறப்பான். இராஜஸ்திரீயை கூடி அனுபவித்தவன் இழிந்த பிறவியை அடைவான். விலக்கப்பட்ட நேரத்தில் புணர்ச்சியில் ஈடுபட்டவன் அரவாணியாகப் பிறப்பான். வாசனைத் திரவியங்களைத் திருடியவன் உடலில் துர்நாற்றம் கொண்டவனாகப் பிறப்பான். பிறருடைய பொருட்களில் எதையேனும் திருடியவன் புழு பூச்சி போன்ற இழிந்த பிறவியை அடைவான். பசுக்களைத் திருடியவன் ஊமையாகப் பிறப்பான். பூத்துக் காய்த்து காய்களுடனும் கனிகளுடன் இருக்கும் மரங்களை வெட்டிச் சீரழித்தவன் எதற்கும் தகுதியில்லாதவனாய் முழு மூடனாகப் பிறப்பான். கொடிய பாவம் செய்தவர்கள் நீண்ட நரக வாசம் செய்த பின் அவனவன் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பூமியில் மேற்சொன்ன பிறவிகளை அடைகிறான். அவனது பாவ புண்ணியங்கள் சமனடையும் வேளையில் மீண்டும் மனிதனாகப் பிறக்கிறான். அப்பிறவியிலும் அவன் செய்த பாவ புண்ணியங்களே அவனது புனர்ஜென்மத்தை தீர்மானிக்கும். இந்தச் சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும்.
கருடா, யமபுரிக்குச் செல்லும் வழியில் வைதரணி என்றொரு நதி இருப்பதாக ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அதில் சீழும் மலமும் சிறுநீ ரும் இரத்தமுமே பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கும். கூரிய முட்களாலான செதில்களும் வாலும் கொண்ட பலவகை விலங்குகளும் முதலைகளும் இன்னும் பல கொடூர ஜந்துக்களும் அந்நதியில் நீந்திக் கொண்டிருக்கும். கொடிய அதில் எப்போதும் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கும். மகா பாவங்களைச் செய்தவர்கள் பாவிகள் அருவருப்பு மிகுந்த அவ்வைதரணி நதியைக் கடக்க இயலாமல் அதில் மூழ்கி அவதியுறுவார்கள். கருடா, வைதரணி நதியில் வீழ்ந்து துன்புறுவோர் எவர் என்று உனக்குக் கூறுகிறேன், கேட்பாயாக. தானே அனைத்தும் அறிந்தவன் என்ற அகங்காரம் கொண்டு பிறரை இகழ்ந்து பேசித் திரிபவன். தாய், தந்தை மற்றும் குரு புரோகிதனை அவமதித்தவன். தன்மீது அன்பு காட்டியவன் மற்றும் தன் வாழ்க்கைக்கான தொழிலை உருவாக்கிக் கொடுத்தவன் ஆகியோருக்கு தீமை செய்தவன். பெண்கள், குழந்தைகள், கண், செவி முதலிய உறுப்புக் குறைபாடுள்ள அங்கஹீனர்களுக்கு தீங்கு செய்தவன். திருமணத்தைத் தடுத்து நிறுத்தியவன் மற்றும் யாக, யக்ஞ, தான தருமங்களைத் தடுத்து நிறுத்தியவன். பிராமணருக்கு எவற்றையேனும் தருவதாக வாக்களித்து பிறகு தராமல் ஏமாற்றியவன். புரோகிதனின் மனைவியை மயக்கியோ வன்மமாகவோ புணர்ந்தவன். பாகவத மற்றும் பகவான் புராணங்களை பாராயணம் செய்யும் இடத்திலும் உபன்யாசங்கள் நடைபெறும் இடத்திலும் வீண் வாதம் புரிந்து கலகம் விளைவித்தவன். திருமண வேளையில் கன்னியருக்குக் கற்பித்தவன். களங்கம் மனிதர்களாகட்டும் பசு முதலிய விலங்குகளாகட்டும் அவரவர்க்கு தேவையானவற்றை சமமாக அளிக்காமல் தனக்கு உரியவற்றிற்கு மட்டும் சலுகைகளை அளித்தவன். ஒரு பொருளை ஒருவனுக்கு தானமாக அளித்துவிட்டு பிறகு அதைக் கொடுத்தற்காக துக்கப்படுபவன். பிராமணர்களுக்குரிய ஆச்சாரங்களிலிருந்து விலகி மாமிசம் உண்டவன். பசுவான் இல்லை என்று வீண் விவாதம் செய்தவன். எப்போதும் பிறரை கோபிப்பவன். பிறர் மீது பொய்ப்பழி சுமத்தியவன். பிறருக்கு நஞ்சினை உண்ணக் கொடுத்து கொலை செய்தவன். காடு கழனியை அழித்துச் சீரழித்தவன். கள் மதுவினை உண்டு கழித்தவன். கருடா, மேற்சொன்ன பாவிகள் கொடிய வைதரணி நதியிலேயே நெடிய காலம் மூழ்கிக் கிடந்து மிருகங்களாலும் முதலைகளாலும் கொடூரமான ஜந்துக்களாலும் மிக மிகத் துன்புறுவார்கள். ஒருவன் யமலோகப் பயணத்தில் வைதரணி நதியில் வீழ்ந்து துன்புறுவதைத் தவிர்க்க வைதரணி கோதானத்தைச் செய்ய வேண்டும் என்று முன்பே கூறியிருக்கிறேன். கருடா.
தீவினை செய்யாமல் நல்வினை செய்த ஜீவன் பூலோக வாழ்வை முடித்த பிறகு சொர்க்கவாசம் செய்து நல்ல புண்ணியத் தலத்தில் நற்குலத்தில் பிறந்து அப்பிறவியிலும் தர்மவானாகவும் நற்சிந்தை கொண்டவனாகவும் வாழ்வான். பறவைகளில் சிரேஷ்டனே, இதுவரை இறப்பு பிறப்பு, பாவ புண்ணியங்கள், யமலோகம், நரகங்கள், தான தருமங்கள் உள்ளிட்ட அனைத்து கேள்விகளுக்கும் விரிவாக பதிலளித்தேன். இப்புராணத்தை தந்தை மரித்த காலத்தில் உண்டான தீட்டு நீங்குவதற்கு முன்பாகவே மரித்தவனின் புத்திரன் கேட்பான் என்றால் மரித்த தந்தையானவன் பேரின்ப வீடாகிய எனது நல்லுலகை அடைவான். தாய் மரித்தபோது இந்த புராணத்தைக் கேட்டால் அந்த தாயும் சொர்க்கத்தை சென்றடைவாள். பித்ருக்களும் நற்கதியை அடைவார்கள். உத்தராயணத் தொடக்கமான சங்கராந்தியிலும் கிரகண நாட்களிலும் சிரார்த்த தினங்களிலும் இப்புராணத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் படிக்கச் சொல்வோரும் தம் வாழ்வின் இறுதியில் நல்லுலகை அடைவார்கள். கோடி உத்தமர்களுக்கு கன்னிகாதானம் செய்வதாலும் நூறு முறைகள் சோடச மகாதானம் செய்வதாலும் கயாசிரார்த்தம் செய்வதாலும் ஒருவன் பெறுகின்ற புண்ணியங்கள் அனைத்தும் இந்த புராணத்தை படிக்க வைத்துக் கேட்டாலும் படித்தாலும் உண்டாகும். பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனின் யமலோக பயத்தை போக்குவதும் மோட்ச மார்க்கத்தை தெரிவிப்பதும் ஆகிய இந்த புராணத்தை உலக நன்மையின் பொருட்டு உனக்கு நான் சொன்னேன். இனியும் உனக்கு கேட்க வேண்டியது ஏதேனும் இருப்பின் அதையும் கேட்பாயாக என்று ஸ்ரீமன் நாராயணன் வினவியருளினார். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. மேலும் கருட புராணம், கந்தபுராணம், சிவபுராணம் போன்ற பதிவுகளைத் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.